அண்ணா இது கிடாரியா?
ஆமாம்.
இது காங்கேயம் கிடாரியாண்ணா?
ஆ,
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 15 ரூபா சொல்கிறான்.
15,000.
விளம்பரத்துக்கு கேட்குறாரு.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
13 ரூபா கொடுப்பான்.
13,000. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்.
இந்த மாதிரி வேறு கண்டு உங்கள்கிட்ட இருக்குது. ஃபோன் பண்ணிட்டு வந்தால் வாங்கிடலாம்.
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அந்த நம்பரை கொடு.
மணப்ப
கம்மி தான். இது ஒரிஜினல் மணப்பாறை கன்று. வணக்கம். ஒரிஜினல் மணப்பாறை கன்று இது.
ஆ,
விலை வந்து 20,000 ரூபா விலை சொல்கிறாப்புல.
இது ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிட்டு போவாங்களாண்ணா?
இது ஜல்லிக்கட்டுக்கு வாங்க முடியாது, உழவுக்கு விவசாயத்துக்கு ஏந்த கன்று.
ஓ சரி.
வளர்த்து ஒரு வருஷம் வளர்த்து விற்றாக்கா 90 ரூபா 95 ரூபா இதுக்கு ஜோடி போட்டு வளர்த்து விற்றா விற்கும்.
மணப்பாறை காலனாலே ரேட்டு கூட தான்.
ஆமாம், மணப்பாறைனா ஒரிஜினல் மணப்பாறை வேணால் எடுத்துங்க.
ஆ, அந்த கலர் இருக்குல்லண்ணா.
கருந்தாரையோட இருக்குது, கருந்தாரையோட இருக்குது கன்று.
ஆ சரி சரி.
கண்ணையும் போட்டு எடுங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது வந்து 20 ரூபா விலை சொல்கிறாங்க.
ஆ
15 ரூபா வரைக்கும் பார்ட்டி கேட்குது, கொடுக்கல.
ஆ, ஒரு 18 வந்தால் கொடுப்பீங்களா?
17 ரூபா 18னா கொடுத்துருவாப்புல.
18,000.
ஆமாம் ஆமாம், நான் வியாபாரி மன்னார்குடிண்ணா.
நீங்கள் வியாபாரி அண்ணா? ஆ, அங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஆமாம், இது கன்று வந்து பொள்ளாச்சிலேருந்து மணப்பாறையிலேருந்து வருது. நான் வியாபாரி மன்னார்லேருந்து வந்து கன்று வாங்கிட்டு போய் விற்கிறேன்.
ஓ சரி சரி.
ஆமாம், என் பேர் ஃபோன் நம்பர் வந்து 91 59 60 36 56.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் சங்கர்.
ஆ, இதை மாதிரி மணப்பாறை கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
வேறு வச்சிருக்கியா?
வளர்ப்புக்கு ஜாதி கன்றுகளும் வாங்கலாம், கிடேரி கன்று குட்டிலாம் வாங்கலாம்.
ஆ சரி.
சார்.
அண்ணா, அது நாட்டு கிடாரியா?
ஆமாம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
13 ரூபா சொல்கிறாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நான் 10 ரூபா உடச்சி கேட்டேன், கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. ஆ, இது என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் ஒரு 3 6 மாதம் வளர்க்கணும்.
வளர்க்கணும். இது காங்கேயம் கிடாரியா?
நாட்டுக்கிடை.
நாட்டு கிடாரி.
அண்ணா, நாட்டு கிடாரி எவ்வளோ சொல்கிறீண்ணா? 15,000.
ஏன் இருடியா ஏன் நீ வராது?
நீங்கள் வியாபாரி அண்ணா? இது மாதிரி வேறு கிடாரி வச்சிருக்கிய, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 57 27 60 30.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அவர் எடுக்க
அண்ணா, இது என்ன கிடாரிண்ணா?
மாட்டு கிடையாது
நாட்டு கிடாரி. ஒரு கிடாரி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
9,000 ரூபா.
9,000. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் 2 வருஷம் வளர்க்கணும்.
2 வருஷம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்மா.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 21 60 39.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருவோணம் தான்.
ஆ, இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ, அண்ணா, இது என்ன கன்றுண்ணா?
கிடாரி.
ஜாதி கன்று கிடாரி.
ஆ ஆமாம்,
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
கொடுங்க 7.75.
ஆ, 7.75.
ஆமாம்
எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
ஆமாம்.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆவாரி நெய்வேலி.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? நெய்வேலி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் இல்லைண்ணே.
ஆ சரி. அண்ணா, எவ்வளோக்கு வாங்கினியா?
5000 ரூபா.
கிடாரி காளைக்கண்ணு ஜல்லிக்கட்டு கண்டு.
காலக்கண்ணு வாடி வாசி ஜல்லிக்கட்டு கண்ணு ஜல்லிக்கட்டு.
ஆ
மேலே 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 முகத்தை காணும், இங்கிட்டு காட்டுங்க.
அண்ணா,
ஏன் எடுத்தானே?
அண்ணா, இது ஜல்லிக்கட்டு கண்டா எவ்வளோக்கு வாங்கினியா?
இதா 14,000.
14,000. இனி வளர்க்கணும். ஜல்லிக்கட்டுக்கு பழக்கணுமா? செலவு பண்ணுவியா?
நான் கேட்கறத பொறுத்து இருக்கு.
ஆ, எங்கே கொண்டு போறீங்கண்ணா? எந்த ஊருக்கு?
வீட்டுக்கு தான் கொண்டு போவேன்.
வீட்டுக்கு. இதே மாதிரி வேறு கண்டு வச்சிருக்கியா வியாபாரத்துக்கா?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, வீட்டுக்கு கொண்டு போய் தான் ஊரில் வைப்பான்.
ஆ
சந்தையை கொண்டு போகிறதில்ல, ஊரில் கொண்டு போய் ஊர்லேயே விற்றுருவான்.
ஆ, வித்துருவியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வழக்குகளுக்கு தான்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஏன் ஃபோன் நம்பரா?
ஆ.
99 76 47 71 30.
ம் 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 இது மாதிரி ஜல்லிக்கட்டு கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இது வந்து கண்ணாபுரம் மாடு. கண்ணாபுரம் மாடு.
கண்ணாபுரம் மாடு, காங்கேயம் காடு.
தலைக்காத்தான் இது விலை கொடுத்து வாங்குறது. இந்த தலைக்காத்தான் நாட்டு மாடு இல்லையா?
சொல்லுங்க.
கிடாரி. இந்த மாதிரி இது வந்து கிடாரி இனத்துக்காக அதை வாங்கியிருக்கு.
ஆ, இது கிடாரி.
கிடாரி
கிடாரி.
கிடாரி கன்று ஜல்லிக்கட்டுக்கு இது போடுற கண்ணுக்குட்டியை தான் பயன்படுத்தலாம்.
ஆ,
இது வந்து அந்த இனப்பெருக்கத்துக்காக வாங்கியிருக்கு.
நல்லா ஒரிஜினல் கண்டு. ஆ, கொடுக்கலாம். ரேட்டு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்,
ஆ, லாபமா?
லாபமா லாபமா.
ஆ,
அதுக்காகத்தானே வாங்கினது.
கால் கொஞ்சம் கம்மி.
இனப்பெருக்கத்துக்காக வாங்கியிருக்கு, அந்த வம்சத்துக்காக.
கிடாரி. சரி.
கற்பனை வரப்போறாரு யூடியூப்ல.
திருவோணம் சந்தைன்னு போட்டாக்கா வந்துடும்.
ஆ போட்டா பிடுங்க ஐயா. நாளைக்கு வா வா போட்டா பிடிங்க. ஆ அப்படியே வச்சு போட்டா பிடிங்க. ரெண்டையும்.
என்ன இது என்ன கிடாரி?
ஆ சீமை கிடாரி.
சீமை கிடாரி.
ஆ
ஆ, ஒரு கிடாரி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஒரு கிடாரி 17,000ண்ணே.
17,000.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலிலேருந்து.
நெய்வேலி.
ஆ
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ
சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா? 89 40 39 56 34.
ஆ, இது மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ சரியா.
வேறு வச்சிருக்கியா?
ஆ வேறு கிடாரி இருக்குது.
ஆ சரி. சந்தை விலை எப்படி இருக்கு ஐயா?
நல்லா சூட்டாப்பாக இருக்குது.
சந்தா சூட்டப்பாக இருக்கு.
சூட்டப்பா இருக்கு. பொங்கல் நாளையா?
பொங்கல்னால
பொங்கல்னால விலை கொஞ்சம் கொடுங்க.
ஏன் சூட்டாப்பாக தான் இருக்குது. இப்போ சம்பளம் இருக்குது.
ஆ,
அவர் கேமராவில் பிடிச்சி போகிறதுக்கு தானே.
சம்பளம் இருக்கு.
என்ன இது என்ன கிடாரிண்ணா?
பஸ்ஸு சிந்து மாடு. சிந்து
சிந்து கிடாரி.
சிந்து கிராஸ்.
ஆ, என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்ண்ணா?
சிந்து கிராஸ். இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் வளர்க்கும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இப்போ 6 ரூபா சொல்கிறோம், 5 ரூபானா கொடுத்துருவோம்.
5000.
ஆ வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. எந்த ஊர்ண்ணா?
அது சிவோடுது,
ஆ, இது மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரை சொல்லுங்க தர.
94 94 42 88 96 53.
ஆ ஆ
அப்படியா?
சரி.
ஆ சரி.
அண்ணா இது சிந்து கிடாரி, ஜாதி கிடாரி.
ஜாதி கிடாரி.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 13 ரூபா சொல்கிறோம்.
13,000. எவ்வளோ கேள்வி இருந்துண்ணா?
10 ரூபாய்க்கு கேட்குறாங்க,
கொடுக்கல. கூட ஒரு 2 ரூபா வரணுமா?
11 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம். 1000 வியாபாரி.
11,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் இதை மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 77 96 80 79.
ஓகே.